எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இந்த பதிவு எதுக்குன்னா, நேரலையில நான் இருக்கும் பொழுது ஒரு நண்பர் என்கிட்ட கேட்டிருந்தார். இன்றைய காலகட்டத்தில் கணவன் மனைவி ஒருத்தர் இன்னொருத்தரை மதிச்சு மரியாதை கொடுக்கறது எப்படி, சின்னதாக விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
கணவன் மனைவிக்கு மட்டும் இல்லை, மற்ற எல்லா அன்பான உறவுகளுக்கும் மதிச்சு மரியாதை கொடுக்கறது எப்படி அப்படிங்கிறது என்னுடைய பார்வையில நான் சொல்றேன். என்னன்னா, இப்ப அப்பா அம்மாவை அப்பா அம்மான்னு சொல்றது, அண்ணன் தங்கச்சிங்க அண்ணன் தங்கச்சி தம்பி இதெல்லாம் சொல்றது, கணவனை போய் மாமா அத்தான் அப்புறம் வாங்க போங்கன்னு சொல்றது, இல்லை நான் சொல்றேன், ஓகே ஓகே, அப்படியெல்லாம் சொல்றது, இதெல்லாம் வந்து பொதுவா ஒரு வயதுக்கு ஒரு உறவுக்கு நாம கொடுக்கக்கூடிய மரியாதை.
அத்தானெல்லாம் யாரும் கூப்பிடுறதில்ல.
அண்ணன் அண்ணான்னு சொல்றது, அக்கான்னு சொல்றதெல்லாம் ஒரு உறவுக்கு நாம கொடுக்குற மரியாதை. தாத்தா பாட்டின்னு
ஆனா இந்த காலத்துல பிள்ளைங்க புருஷனை பேர் வச்சு கூப்பிடுறாங்க செல்லம்மா.
கூப்பிடுறாங்க.
அதுக்கு
இப்படியெல்லாம் இதெல்லாம் வந்து உறவுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. ஆனா அதை தாண்டி ஒரு நெருக்கடியான சூழ்நிலை, உதாரணமா ஒரு கணவன் வந்து ஒரு கம்பெனியில வேலை செய்யறாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப வந்து ஒரு தவறு நடந்துருது. அந்த தவறு செய்யறது அவரு தான் அப்படின்னு அவருக்கே தெரிஞ்சிருது. ஆனா மேலதிகாரி கூப்பிட்டு திட்டுறாரு, பேசுறாரு, கடைசியா நீ வேலைக்கே வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அது நமக்கும் தெரியுது, கணவன் வீட்டுக்கும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா வந்து நீங்களும் மற்றவங்கள மாதிரி அவங்கள திட்டாம கொஞ்சம் என்னன்னு யோசிங்க. ஏன்னா தவறு மனித வாழ்க்கையோட இயல்பு தான். தவறுகள் பல மனிதர்கள் செய்யறாங்க, எல்லாருக்கும் சகஜம்தான். தவறுகள் இருந்து நிறைய பாடங்களை கத்துக்கிறாங்க. கடமைக்காக வேற வழியே இல்லை, உன் கழுத்துல தாலி கட்டிட்டேன், உன்னையெல்லாம் கல்யாணம் பண்ணி தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லாம, சரி நடந்தது நடந்துருச்சு, கவலைப்படாதீங்க, என்ன நடந்தாலும் உங்க பக்கத்தால நான் இருக்கேன், உங்களோட நான் தோளோடு தோள் நின்று இந்த கஷ்டத்தை தாண்டலாம், தைரியமா இருங்க அப்படின்னு ஒருத்தர் இன்னொருத்தருக்கு நம்பிக்கை கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அதுதான் உண்மையான மதிப்பு மரியாதை.
தைரியம் கொடுக்கணும். தைரியம் கொடுக்கணும். ம். ஆமா.
பெத்தவங்க வந்து பிள்ளைங்க கிட்ட வந்து வேற வழி இல்லை, உன்னை பெத்து தொலைச்சிட்டேன், அதனால இதை அழுவுறேன், தண்டத்துக்கு அழுவுறேன் அப்படின்னு சொல்லாம பிள்ளைங்க ஏதாவது தவறுகள் செஞ்சா அவங்களுக்கு உறுதுணையா இருங்க, உண்மையான பாசத்தோட சொல்லுங்க, பாசத்தோட இருக்கிறதா சொல்லுங்க. கடமை அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு யாரும் சொல்லிடாதீங்க.
ஆனா இந்த காலகட்டத்துல மன அழுத்தத்துக்கு நிறைய ஆளாகுறாங்க. அதுக்கு
அதுக்கு வந்து தான் அந்த இந்த போன்ற சூழ்நிலையில தவறுகள் நடக்கும் பொழுது இது போன்ற சூழ்நிலை ஒருத்தர் இன்னொருத்தர் ஆதரவு கொடுக்கறதுக்கு பதிலாக வந்து திட்டிடுறாங்க. நிறைய அன்பான உறவுகளை அந்த உறவுகளை வந்து திட்டிடுறாங்க. எல்லாம் நான் என்ன பண்றது, என் தலையெழுத்து அப்படின்னு எல்லாம் சொல்லி திட்டிடுறாங்க. அப்படியெல்லாம் இல்லாம கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு தைரியத்தையும் நம்பிக்கையோட இருப்பேன், உங்களோட பக்கத்துல துணையா நிற்பேன் அப்படின்னு சொல்லி கூட துணையா இருங்க. ஒருவேளை அவர் செஞ்சிருக்கிற தவறாகவே இருந்தாலும் கூட மற்றவங்கள மாதிரி நான் விலகி போகாம உங்க பக்கத்தால நிற்பேன், தைரியத்தோட இருங்க, நம்பிக்கை கொடுங்க. கண்டிப்பா அவங்க அந்த தவறுல இருந்து விடுபடுவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு நல்ல இதுவும் கிடைக்கும். அதுதான் என்ன பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் இன்னொருத்தர் கொடுக்கக்கூடிய உண்மையான மதிப்பு மரியாதை அப்படின்னு நான் நம்புறேன்.
லைஃப் கிடைக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அந்த அன்பான நேய உறவு கேட்ட கேள்விக்கு இப்ப இதை பதில் சொல்லிட்டேன்.
பாய்.
நேரலையில் சொன்னதுக்கு இங்க பதில் சொல்லிட்டேன்.
ம்.
நன்றி, நன்றி, நன்றி.
பாய் பாய்.